வண்டி போய் ரிட்டர்ன் வரோம். அங்கே வருது பாரு அது.
ஆ, ட்ரெயினுக்கு ஏறிக்கலாம்.
இல்லை இல்லை அங்கே வருது பாரு அது. ஓகே, அதில் இருக்கலாம். நம்ம நம்ம போகலாம் வேலை.
ஏறிக்கலாம். அங்கே போய் கீழே கடற்கடன்னு ஏறலாம்ல.
ஓகே,
ஓட்டுக்கலாம். வண்டியிலே பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படியே.
யாரு அந்த வண்டி அங்கே தான் நிற்கும், இங்கே நிற்காது. அப்படின்னா நம்ம அங்கே போகணும்.
ஆ சாமி,
இல்லை சாமி, எங்கே நிற்கிறதில்ல, எங்கே நிற்கிறதில்ல, நிறுத்துறதில்ல, நிறுத்தாத பாரு.
ஆ எங்க போடா நீ ஒருத்தன்
ஆ சம கோவம் வரும் சாமி அந்த சாமிக்கு. நிறுத்து பாரு, வண்டி நிறுத்தாத பாரு. ட்ரை பண்ணி பாரு, நிறுத்தாது. பழனி மலை ஆண்டவனே வா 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 வா. இந்த பக்கம் இந்த பக்கம் கிடந்தா வரோம் சாமி. ஏறு சாமி, ஏறு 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 ஏறு.
சாமி ஸ்டெப்ஸ் ட்ரெயின் ஸ்டாப்.
ஓகே, ஏறு உட்காரு, ஏறு. உள்ள உள்ள போல.
ரொம்ப இல்ல குழந்தை தானே.
அவ்வளோதான், போகலாம் போகலாம். We are going to electric car, free car
நீ உட்காரு சாமி.
board.
சாமி சீட்டுக்கு மூணு பேர் சாமி.
சீட்டுக்கு மூணு பேர்.
அதான் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க முன்னாடி.
முன்னாடி ஏற்றிக்கலாம் வேணும்.
போகலாமா? அவ்வளோதான்.
குமரேசா எந்த ரோடா? போ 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 சொல்றேன்.
பார்க்கிங்.
பார்க்கிங் தான் போனோம்.
ஆ இங்கதான்
இங்க தானா?
இல்லை பார்க்கிங் இங்கே தான் சாமி.
பார்க்கிங் சாமி.
ஆ ஒரு நிமிஷம் நிறுத்தணும். யாருன்னு சொன்னாலும் பொல்லாப்பு.
சாமி அவன் பார்க்கிங்ல தான் இறங்குமா தெரியாது, ஏறி இருக்காரு இவங்க.
பார்க்கிங் தான் போனோம்.
இங்கதான் சாமி பார்க்கிங்.
அதாங்க பார்க்கிங், இறங்கிருங்க.
இங்கே வந்து
ஆமாம் சாமி, அதான் பார்க்கிங் உள்ள போய் சாமி.
ஏன்னா பார்க்கிங்ல ஏறிட்டு திருப்பி பார்க்கிங் எதுன்னு கேக்குறீங்களாண்ணா?
நமக்கு தெரியல, கன்ஃபியூஷன் சாமி. அந்த இதுக்குள்ள போங்க, பார்க்கிங் அதுக்குள்ள போங்க. இது தெரியாத போன டைம் ஆட்டோ பிடிச்சி மெயின் கேட்டுக்கு போனேன்.
நம்ம சாமி என்ன நிறுத்த வண்டி ஏறிக்கும் பாருங்களா. பழனி மலை ஆண்டவனே வா வா வா. போகலாம் சாமி. உடைய சாமி அந்த இல்லையே, அது எங்கள் ஊர் பழ தோசையில் பாட்டு சாமி. போ சாமி. நம்ம சாமியில் இருக்குது, எங்கள் ஒன்று கூட காணோம். இது ஃப்ரீ பஸ் தான் சாமி.
சுரேசன் சாமிக்கு ஏத்திக்கலாமா?
ஆ நிறுத்தி நிறுத்திக்கலாம். போ, அங்கே இருக்குது பாரு, ஆனாடி ஏறிக்குது. கூடு சுரேஷ் கூப்பிடு, சுரேஷ் கூப்பிடு, மாட்டிக்குது பாரு.
பின்னாடி சீட் இருக்கு.
சுரேஷ் கூப்பிடு, சுரேஷ் கூப்பிடு.
உங்கள்கிட்ட ஏறி
வந்து சோறு போட்டு விடு.
ஆ ஆமா ஆமா.
ஏறிட்டியா?
பின்னாடி ரெண்டு பேர் தான் உட்காருவாங்க.
பின்னாடி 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 ஏறிக்காங்க ஐயா.
பின்னாடி ரெண்டு பேர் உட்காரு.
பின்னாடி மூணு.
பின்னாடி ரெண்டு பேர்.
நெக்ஸ்ட் வண்டி ஐயா.
அண்ணா அந்த ஸ்பேர் வண்டி எதுக்கு இதாக
உட்காரு.
அஞ்சு உள்ள இருக்கு.
சரிண்ணா.
சார்ஜர் இருந்தா எடுத்து ஓட்டு. அந்த ஸ்டாப் பண்ணி ஸ்டிக்கர் இருக்கும்ல, அதை பெருத்து உள்ள ஓட்டுட்டு வண்டி எடுத்து ஓட்டு.
ம் இருபத்தி ரெண்டு பேர்.
வாங்க கழுவு. சரியா? எடுத்து ஓட்டு, அதே இடத்துல நிப்பாட்டிடு.
இல்லை நம்மது பார்க்கறது
இந்த வண்டி நிப்பாட்டினா வேற வண்டி நிப்பாட்டினாலும் சரி, வரத்துக்கு ஒரு வண்டி போட்டு.
பல வருஷத்துக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு பேர் பார்க்குறாங்க. Welcome welcome. யாரை புதுசாக வந்திருக்காரு?
பல வருஷத்துக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு பேரா?
செல்வேரி ரமேஷ், வாழ்த்துக்கள், நன்றி. பழனி கோயில் தான் போயிட்டுக்கிறோம். ஃப்ரீ எலக்ட்ரிக் காரில் போயிட்டுக்கிறோம். படிக்கட்டு வரைக்கும்.
அவர் யூடியூபர் சாமி, போ சாமி.
யூடியூபர் சாமி, நீ கூட திரும்பலாம் சாமி. டிரைவர் சாமி தான் வண்டி நம்ம தான் தனியாக பதினஞ்சு ஏற்றி ஓட்டுறாரு.
யூடியூப் சேனல் நேம் என்ன சாமி?
வேலு கோவிந்தன். ஆமாம், கம்மி தான் சாமி, ஒரு ஏழாயிரம் இருக்கு, அவ்வளோதான்.
நம்ம சாமி ஒன்று ஒரு லட்சம் இது.
எங்கள் ஊர்லாம் கோடிக்கணக்கில் வச்சுருக்காங்க, எங்கள் லட்சக்கணக்கில் வச்சுருக்கேன் எங்கள் ஊரில். நான் இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறேன்.
நாங்க வந்து டிடிஎஃப் வாசன் ஃபேன்.
ஏ சாமி,
டிடிஎஃப் வாசன்.
நாங்க எங்களுக்கு ஃபேன் சாமி.
ஆமாவா? டி டிடிஎம் வாசன், டிடிஎஃபா?
கொஞ்சம் ஏறணும்
அப்படி ஒரு சேனல் கேள்விப்பட்டிருக்கேனே.
சாமி, அந்த வண்டி ஓட்டுமே.
போடுறேன் சாமி, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். டிடிஎஃப் வாசன் நான் பண்ணிடுறேன். வேலு கோவிந்தன் நீங்கள் பண்ணுங்க.
அவரோட fan.
Okay okay okay. Hi hi.
இடம் இல்லை இல்லை ஏற்றுக்கலாம்
இடம் இல்லை
சொன்னா எங்க கேக்குதுங்க நம்ம சாமி. சாமி இருங்க சாமி வரோம்.
சாமி, நிறைய பேர் தெரியாது சாமி, நமக்கே தெரியாது சாமி.
போன டைம் எனக்கும் தெரியல.
பாருங்க, எல்லாம் நம்ம சாமி எனக்கு நடந்து பாரு, எல்லாம் தான் எல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம சாமி தான். ஹாய், வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க.
நம்ம ரமேஷ் சாமி எல்லாம் சும்மாவா இருந்திருக்கும். அது ஒரு லட்சம் கிராஸ் பண்ணிடுச்சு போன வாரம்.
ஒரு லட்சம் சப்சிடி கிளாஸ் பண்ணி வரோம். இன்னும் போனால் நாலு கிலோ போட்டு கொண்டு எடுக்கும். அது இப்போ சொல்லிட்ட பிளான் ரெடி பண்ணிடுது, ஐம்பதாயிரம் ரெடி பண்ணி ரெடி ஆகுது. சாமி போட்டு சாமி பண்ணிடலாம் சாமி.
பதினஞ்சாயிரம்.
என்ன காசு கொடுத்தலாம் சாமின்னு டீச்சர்ஸ் என்ன காசு கொடுத்தலாம் சாமி, சொல்லு சாமி ரெடி பண்ணிக்கலாம்னு அது.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் வராது.
ஆ
அது சேனல்ல அந்த சேனல்ல போட முடியாது
அதுதான் நானும் சொன்னேன். ஹாய் கா, we are in பழனிக்கா.
சாமி. பல்கான round சாமி, பல்கான
Preethi Karur, okay okay, thank you. Brahma farming vlog, Namaste Muruga, Namaste, thank you, நன்றி.
கேட்டேங்க.
T T F Vasan, okay thank you. Your channel T T F Vasan channel subscribe பண்ணிடலாம். ஓகே,
அவரு பேரு டிடிஎம் வாசன், வேற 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 லெவல். அவரு வேற லெவல் டிடிஎம் வாசன். எங்க இருக்குது கேட்டு?
முன்னாடி போகணும், இன்னும் முன்னாடி அங்கே போகணும் சாமி. அங்கே இதுடா ஒன்றும் ஒன்று போடுவாங்க போகணும். இங்கே ஓடுறாங்களோ? விட மாட்டாங்க. இல்லை இல்லை, அங்கே தான் போனோம். பழனி மலை ஆண்டவனே வா வா வா. உங்களெல்லாம் பிடிச்சி மேலே உள்ள போகணும்டா. டவருக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜ். இப்போ கம்முனு போனோன்னே அவ்வளோதான் அவ்வளோதான். முருகன் கோயில் இன்னும் ஒன் ஹவர் லைவ் இருக்குங்க.
எல்லா கடையும் எடுத்துட்டாங்க. கடைலாம் அந்த பக்கம் ரோட்டில் இருக்குது.
கடையில போடுறாங்க.
கடை இல்லை இல்லை சொல்கிறேன். ஸோ எலக்ட்ரிக் கார் விட்டுருக்காங்க மக் பக்தர்கள் வசதிக்கு. நிறைய பேருக்கு தெரியல.
ஓ, இதான் மெயின் கேட்டுங்களா?
அங்கே இருக்கு. பழனி மலை ஆண்டவனே வா வா வா.
இறங்கி வந்துட்டு பார்க்கிங் கேட்டா கொண்டு இறக்கி விட்டாங்க.
ஆ அவ்வளோதான்.
துட்டு தேவையில்ல, எங்க என்னன்னு ஏதோ வாங்கணுன்ற சாமி வரோம்.
ஆ வரதெல்லாம் பொம்மை என்ன பொம்மை எல்லாம் தூக்கி போட்டு சாமி ஒரு பதினஞ்சு பொம்மை அவ்வளோதான்.
அதுல ஒன்று ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டு
பழனி பஞ்சாமிர்தம் தேவஸ்தான பஞ்சாமிர்தம் கடை இது. அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தா கந்தவிலாசம் இருக்கும். எல்லாமே ஒரு டேஸ்ட்டு. தேவஸ்தானம் அபிஷேக பஞ்சாமிர்தம் கடை இது. அப்படியே ஆப்போசிட்ல சரி கந்தவிலாசம் இருக்கும். நல்லா ஃபேமஸான கடை. நிறைய ப- கடை இருக்குது. பட் கந்தவிலாஸ் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். தேவஸ்தானம் போட்டு நல்லா இருக்கும். தேவஸ்தானம் ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கந்தவிலாஸ் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்து ரொம்ப ஃபேமஸ் சித்தநாதன். சித்தநாதனில் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக இருக்கும். ஸோ நான் வாங்குறது கந்தவிலாஸ் தான். செப்பல் பாதுகாக்கக்கூடிய இடம் பிளேஸு. மொபைல் ஃபோனில் இங்கே வைக்கணும்னு சொல்லுங்க. Mobile phone not allowed in temple, but நாங்கள் எடுத்துகிட்டு போவோம்.
பண்ணுவாங்க. அதான் வைக்கணும் கைபேசி. சொல்லிடுங்க, அதான் வைக்கணும் கைபேசி வைக்கிற இடம்.
சார் இங்கே தான் மொபைல் வைக்கணும்.
அஞ்சு ரூபா
மொபைல் இங்கே தான் உள்ள வைக்கணும், வெளியே எடுத்துகிட்டு போகக்கூடாது. மேலே எடுத்துகிட்டு போகக்கூடாது. மொபைல் இங்கே தான் வைக்கணும்.
மொபைலுக்கு அஞ்சு ரூபா.
மொபைலுக்கு ஃபைவ் ருபீஸ். இங்கே தான் மொபைல் வைக்கணும். நன்றி.
எனக்கு பல்கா செக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணிட்டு பண்ணிட்டு வா. இங்கே வராங்க இல்லையா, முன்னாடி போவாங்க. குடிநீர் புதுசாக இருக்குது, பியூரிஃபைடு வாட்டர் புதுசாக இருக்குது. எல்லாம் வந்து பார்த்தா மக்கள் ஈவினிங் டைம்ஸ் தங்கத்தேர் ஏழு மணிக்கு I think try பண்ணுவோம் ஏழு மணிக்கு மேலே போகிறதுக்கு. ஸோ இதை வந்து தர்மாசாமி தர்மாசாமி இது வந்து பார்த்தா புலிப்பாணி ஜீவசமாதி. இது வந்து இங்கே பழனிக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். ஜீவசமாதி உள்ளா இருக்கும் ஆசிரமம் தான் புலிப்பாணி ஜீவசமாதி ஆசிரமம். இது ரொம்ப ஃபேமஸான ஆசிரமம். இங்கே பழனியில் உள்ளே போகணுமா பார்க்கலாம். இதான் பழனி அடிவாரம்.
ஸ்கேன் பண்ணுவாங்க, மூச்சு காமிங்க. ஐயோ முருகர் போட்டோ எடுக்கலாம்னு நினைச்சீங்க. என்ன எப்படி பண்ணிட்டாங்க? இந்த முருகர் தான் முருகர் கோயில் உள்ள போறது. Thank you. போலாம். ரெண்டு வழி, இது நேர் வழி, இது வந்து யானை வழி. நம்ம யானை வழியை ஸ்டார்ட் பண்றோம். ஆனால் வயசாகி போச்சு, புரியல.
நான் வழியிலே போலாமா?
ஆ இதே போகலாம். புடிச்சுப்பாங்களா?
குடிக்கலாம், குடி வாயில்.
Okay live.